இரட்டை தமிழர் என்ற அவமானத்தை சுமக்க வேண்டுமா? எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்று கூறுவதில் பெருமை இருக்கிறது. ஆனால் தீண்டாமையை கடைபிடிப்பதிலும் எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்று செயல்படுவதை பார்க்கும்போதுதான் தலைக்குனிவை தருகிறது. சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டதே, அமுத பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். ஆனால் இன்னும் தீண்டாமையும் இருக்கிறது. டீ குடிக்க இரட்டை டம்ளர் முறையும் வைத்திருக்கின்றோம் என்னும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காமராசரை நாட்டுக்கு தந்த விருதுநகர் மாவட்டத்தில்தான் ஆவியூர் கிராமத்தில் கோவில்களுக்குள் செல்வதற்கும் திருவிழாக்களில் முளைப்பாரி எடுப்பது, அலகு குத்துவது போன்ற வழிபாடுகளை செய்யவும் பட்டியல் இனத்தவர்களுக்கு அனுமதி இல்லை என்று கூறப்படுகிறது. அங்குள்ள டீ கடைகளில் இரட்டை டம்ளர் முறை உள்ளது. அங்கு மற்றவர்களுடன் அமர்ந்து சாப்பிட அனுமதி இல்லை. முடி திருத்துவதற்கு கூட அனுமதி இல்லையாம். கலெக்டரும் போலீஸ் சூப்பிரண்டும் நேரில் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இவற்றை கேள்விப்படும் போது இந்த நூற்றாண்டில்தான் வாழ்கிறோமோ என்ற சந்தேகம் வருகிறது. தீண்டாமை ஒழிந்து விட்டதாக கூறும் நாமோ அது ஒழிந்துவிடக் கூடாது என்று கெட்டியாக பிடித்துக் கொண்டிருப்பது போல் உள்ளது. எந்த சாமியும் தீண்டாமையை சொல்லித்தரவில்லை. நந்தனாருக்கும் கண்ணப்ப நாயக்கருக்கும் தான் இறைவன் நேரிலே அருள் பாலித்ததாக படிக்கிறோம். இறைவன் முன்பு எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது என்பதைதான் ஆன்மீகமும் போதிக்கிறது. படிப்பது ஒன்று, செய்வது வேறொன்று என்பது போல் செயல்படுவது படித்த சமூகத்துக்கு ஏற்புடையதா? இதே விருதுநகரில்தான் தனது நண்பரான தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை மாரியம்மன் கோவிலுக்குள் விடமாட்டார்கள் என்பதால் காமராசரே தன்னுடன் அழைத்து சென்றார். இப்படி ஒவ்வொருவரும் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய பகுதியில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இன்றும் அரங்கேறுவது அவமானம். இந்த தலைமுறையும் இதை ஆதரிக்கிறதா? கோர்ட்டு, சட்டம், நடவடிக்கை எல்லாம் இருக்கட்டும், எவ்வளவோ முற்போக்குவாதம் பேசும் இன்றைய தலைமுறை முன்வந்தால் இந்த பிற்போக்குத்தனங்கள் யாவும் பின்னங்கால் பிடரியில் பட தெளி தலைதெறித்து ஓடிவிடும். மாற்றங்கள் நம்மிலிருந்துதான் உருவாகும். படிப்பதற்கும் வேலை பார்ப்பதற்கும் யாருக்கும் எந்த தடையும் இல்லை. தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் பலர். அவர்கள் காலில் விழுந்து வணங்க முற்படும் இந்த சமூகம் இப்படிப்பட்ட சில்லறைத்தனமான செயல்களை அங்கீகரிப்பது வேடிக்கையாக உள்ளது. சட்டத்தின் மூலம் அடித்து திருத்துவதை விட அனுபவத்தால் உணர்ந்து திருந்துவதுதான் நல்ல மனிதருக்கு அழகு. ஆவியூரில் நிகழும் மாற்றம் ஆவியாக எங்கும் பரவட்டும். எங்கேயாவது தீண்டாமை இருந்தால் பொசுங்கட்டும்.